ஹாய், இது வந்து திருக்கோஷ்டியூர் ஊருங்க. இதை தான் வந்து லைவ்ல வந்து போடணும்னு வந்து ஆசைப்பட்டேன். அதனால தான் சனிக்கிழமை நான் லைவ் கண்டிப்பாக வருவேன் அப்படி சொல்லியிருந்தேன். ஆனால் லைவ் போட முடியலங்க. இது விளக்கு கோயில், இது திருக்கோஷ்டியூர் விளக்கு கோயில்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம நினச்சி ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு அவங்க இன்னொருத்தவங்க ஏற்றி வச்ச விளக்க எடுத்துக்கிட்டு வந்து வச்சுருப்போம். வேண்டி எடுத்துக்கிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்து அடுத்த வருஷம் அந்த விளக்கு கூட அதோடு சேர்த்து விளக்கு நம்மளுக்கு நிறைவேறிடுச்சுன்னா கொண்டு போய் அந்த விளக்கு கண்டிப்பாக அங்கே கொண்டு போய் ஏற்றி வைக்கணுங்க. இது இங்கே காலங்காலமாக இந்த வருஷம் வருஷமாக இது வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. மாசி மகம்னு சொல்லி இந்த மாசி மகம் வந்து 12 வருஷத்துக்கு ஒருக்கா இன்றைக்கி வந்து வந்திருக்குங்க. வருஷம் வருஷம் மாசி மகம் வரும். ஆனால் இந்த இது வந்தது வந்து 12 வருஷத்துக்கு ஒருக்கா வந்திருக்கு. பௌர்ணமி சனிக்கிழமை வேறு, மாசி மகம், இந்த மூணும் வந்து ஒன்றும் சேர்ந்து வந்தனால 12 வருஷத்துக்கு ஒருக்கா இது மூணு ஒன்று சேருமா. அதனால் 12 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த மூணு ஒன்று சேர்ந்து வந்த நாளுங்க. ரொம்ப அதிர்ஷ்டமான நாள். இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டு பக்கத்தில் எல்லோரும் கூப்பிட்டாங்க. சரி போவோமே அப்படி சொல்லிட்டு இன்றைக்கி போயிருந்தேன். இந்த பாருங்கள், ஆனால் ஒரு சின்ன ஒரு இடம் கிடச்சிச்சு. ஆனால் விளக்கெல்லாம் நிறையா ஏற்றி வச்சுருந்தது. அது எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஓரங்கட்டி வச்சுட்டு அங்கனக்குள்ளே லேசாக கூட்டி விட்டுட்டு தண்ணியை தெளித்து கோலத்தை போட்டு இந்த மஞ்சத்தூள் குங்குமம் எல்லாமே வச்சு கோலத்துக்கு எல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு அப்புறம் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வருவோம். வச்சுட்டு இன்னொருத்தவங்க ஏற்றிருப்பாங்கள்ல நமக்கு பக்கத்தில் இல்லை அங்கிட்டு ஏகப்பட்ட கூட்டங்க. ஏற்றி வச்சுருந்தா அவங்களுக்கு அவங்க வேண்டி அது நிறைவேறி இருக்கும்ல. அதனால் அந்த விளக்கை நம்ம சும்மா எடுத்துக்கிட்டு வரக்கூடாது. அந்த விளக்குல 1 ரூபாயோ 2 ரூபாயோ காசு போட்டு, ஒரு விளக்கில் ஒரு காசு போட்டால் 2 விளக்கு, ஒரு விளக்கோ காசு போட்ட விளக்குக்கு மேலே இன்னொரு விளக்கை மூடி வச்சு எடுத்துக்கிட்டு வருவாங்க. 2 காசு போட்டால் 4 விளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படியே எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே பாருங்கள், விலக கூட இடமே இல்லைங்க, துணி கூட இடம் இல்லை. பஸ்ஸில் குன்றக்குடியில் இருந்து திருக்கோஷ்டியூர் இந்த ஊருக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் பஸ்ஸுலேயே ட்ராவல். இங்கேருந்து ஜஸ்ட்டு ஒரு 15 கிலோமீட்ரு கூட வராது, 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் அந்த ஊர். இந்த பாருங்கள் சாமி பெருமாள். இப்போ லாஸ்ட்டாக அந்த சாமியெல்லாம் எடுக்கவே முடியலங்க. அதுலேயும் தக்கி முக்கி இந்த கேட்டுக்கு வெளியில் நின்று சாமியெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு கேமரா பாருங்கள் எடுத்தது எல்லாமே பையன் தாங்க. அவனை தூக்கி வச்சுக்கிட்டு இதை பூராமே இந்த எடுத்தோம். இந்த பாருங்கள் சாமி நல்லா தெரியுதான்னு தெரில, இருந்தாலும் நாங்கள் நல்லா பார்த்து சாமியை வந்து கும்பிட்டோம். நல்லாவே தரிசனமே கிடச்சிச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். பஸ்ஸில் என்ன தான் பஸ்ஸில் போனது தான் நின்று நின்று போனது தாங்க ரொம்ப.
போயிட்டு எப்படியோ விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு விளக்கும் எடுத்துக்கிட்டு வந்துட்டோங்க. நல்லதே நடக்கணும்னு சொல்லி எல்லாத்துக்காகவுமே வேண்டி தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கு. சரி பாருங்கள், இதை தான் லைவ் காட்டணும்னு நினச்சேன். ஆனால் லைவ் காட்ட முடியல, சாரி, மன்னித்து விடுங்கள்.